தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கால சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10 ஏக்கர் 10 சென்ட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அந்த ஒரு கிணறு தான் இந்த 10 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு சப்ளை பண்ணுதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 8 ஏக்கர் 10 சென்ட் வந்து புஞ்சை வரும். மீதி 2 ஏக்கர் வந்து நஞ்சை நிலம் வருங்க. இந்த வழிப்பாதை பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து பொது வழிப்பாதைங்க. இது தார் சாலை போட போகிறாங்க. இந்த தார் சாலை எப்படி போட போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முனீஸ்வரர் கோயில் வந்து உள்ளே இருக்குதுங்க. ஒரு கோயில் பழமை வந்த கோயில். அதுக்கு வந்து போகிறதுக்கு நம்ம லேண்டில் வந்து 10 சென்ட் வழி விட்டுருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கர் பம்ப் செட் சர்வீஸோட வந்துடும். இந்த லேண்டுக்கு ஆப்போசிட் இந்த கோயிலுக்கு போகிற வழியிலேருந்து நமக்கு ஃப்ரண்டேஜில் இந்த பக்கம் ஒரு 4 ஏக்கர் கூட பிரித்து வாங்கிக்கலாம். இது புஞ்சை ரெட் சாயிலு. அந்த 6 ஏக்கருக்கு வந்து கிணறு பாகம் சர்வீஸ் பாகம் வருங்க. இந்த 6 ஏக்கருக்கு 10 சென்ட்டுக்கு வந்து கிணறு பாகம் சர்வீஸ் பாகம் வரும். இதை வந்து ட்ரையாக வந்து ஒரு பகுதியை வந்து 4 ஏக்கர் வாங்கிக்கணும்னு நினச்சா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை உங்களாண்ட வந்து வாங்கிறதுக்கு யாருன்னா பார்ட்னர்கள் இருந்தால் நீங்கள் வந்து நேரடியாக அணுகுங்கள். உங்களுக்கு 2 பாகமாக கூட பிரித்து கொடுத்துடலாங்க. இது ஒரு புஞ்ச இடம். நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனை மரம், தேக்கு மரம்லாம் எல்லாமே அருமையான மரம் எல்லாம் வந்து 10 வருடங்கள் மரங்கள் தாங்க. இது ஒரு அருமையான புஞ்சைங்க. பியூர் ரெட் சாயிலு. டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. இது ஓனர் வந்து விலை வந்து 17,000 ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்கிறாருங்க. விலை பேசணுன்னா நம்ம நேரடியாக ஓனர் தான் பேசணும். நம்ம ஓனர் நேரடியான ஓனர் தாங்க இது. இது புஞ்சை ரெட் சாயிலு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. 2 பாகமாக பிரித்து வாங்கிக்கலாங்க. விலை வந்து 17,000 ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. 2 பாகமாக பிரித்து வாங்கிக்கலாம். இல்லை மொத்தமாக வேணும்னா கூட மொத்தமாக கொடுத்துடலாங்க. இந்த வழி பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1000 அடி ஃப்ரண்டேஜில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வந்தாசிலேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து நமக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. சேத்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரும். சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 கிலோமீட்டர் வருங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. அருமையான சைட்டு. பைப் லைன் எல்லாத்துக்கும் போட்டிருக்குது. எதுவும் செலவு கிடையாது நமக்கு. நம்ம வந்து அப்படியே விவசாயம் பண்ண வேண்டியது தாங்க. அருமையான சைட்டுங்க. இந்த வழிபாதை வந்து 20 அடி வழிபாதையில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 8 ஏக்கர் 10 சென்ட் புஞ்சை வரும், 2 ஏக்கர் நஞ்சை வருங்க. அருமையான சைட்டுங்க. இந்த வழித்தடம் வந்து பார்த்தீங்கன்னா வழித்தடம் பிரச்சனை கிடையாது. 20 அடி வழித்தடங்க இது. வரைபடத்தில் வழி இருக்குது. பஞ்சாயத்து பொது வழிபாதைங்க இது. தார் சாலை போட போகிறாங்க.
ஆனால் வழி வந்து பிரச்சனை கிடையாதுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண் பாருங்கள், புஞ்சை ரெட் சாயில் தாங்க. சிங்கிள் ஓனருங்க இது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. இந்த கிணறு காட்டு பாருங்க. இந்த 10 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு இதுதாங்க கிணறு. இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாது. நம்ம லேண்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு ஏரி ஒன்று இருக்குதுங்க. அதனால் இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாது. 10 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு இந்த 7 HP motor தாங்க சப்ளை பண்ணுது. ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது, அருமையான ஷெட்டு. இது ஒரு அருமையான ஷெட்டுங்க. கிணறு பாருங்கள், ரவுண்டு கிணறு தான், நல்ல வளமான கிணறுங்க. 15 கஜன்னு சொல்கிறாங்க. தண்ணி பிரச்சனை வராது. அந்த 10 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு இது ஒரு கிணறு தாங்க. அதனால் ஒரு அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், இதுதான் ஷெட்டு. இது ஒரு தொட்டி. இது நம்ம நிலத்துக்கு ஆப்போசிட்டில் ஒரு 200 மீட்டரில் தான் நமக்கு வந்து ஏரி இருக்குது. அதனால் வந்து தண்ணி பிரச்சனை வராதாங்க. இங்கே பாருங்கள், நமக்கு அந்த வழிபாதை ஃப்ரண்டேஜே நமக்கு 1000 அடி வருங்க. அந்த 10 ஏக்கரில் இந்த 2 ஏக்கர் மட்டும்தான் நமக்கு நஞ்ச நிலம் வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இந்த 10 ஏக்கர் 10 சென்ட்டு உங்களிடம் வந்து வாங்குபவர்கள் யாராவது இருந்தால் 2 பேரும் வந்து பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு அருமையான சைட்டுங்க இது. கொஞ்சம் இடம் மிஸ் பண்ணிடாதீங்க. பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. அங்கே ஆப்போசிட்டில் கூட வீடு கட்டின்னு யாரோ இருக்கிறாங்க. ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. நமக்கு நேரடி ஓனர் தான் இது. அதனால் 10 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. 17,000 ரூபாய் ஃபைனல் சொல்கிறாரு. பேசணுன்னா விலை விவரங்களை வந்து ஓனர்கிட்ட தாங்க பேசிக்கணும். நம்ம சைட்டில் வந்து ஒரு 300 தேக்கு மரங்கள் இருக்குதுங்க. எல்லாம் 5 வருட மரங்கள் தான் அது. தேக்கு மரங்கள்லாம் இருக்குது. புஞ்சை ரெட் சாயில் மண்ணு தாங்க. வழி பிரச்சனை இல்லை. 1000 அடி ஃப்ரண்டேஜில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சிங்கிள் ஓனருங்க. செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூப்பிட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். வந்தவாசிலேருந்து 15 கிலோமீட்டர் வருங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. சேத்பட்டு மழையூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 15 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.